நம்மை யார் புரிந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நம்மை புரிந்து கொள்வதற்கு இறைவன் இருக்கின்றான், சிவபெருமான் இருக்கின்றார். அவர் புரிந்து கொள்வார். நம் குணம் என்ன, உண்மையாக நாம் செலுத்துகின்ற அன்பு யாது, நம்முடைய பக்தியின் சிறத்தன்மை எவ்வாறு, இதெல்லாம் இறைவன் புரிந்து கொள்வார். யாருக்கு புரிய வேண்டுமோ அவருக்கு புரிந்துவிடும். மாறாக நீங்கள் யாரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். என்னை புரிந்து கொள்ளுங்கள், என்னை புரிந்து கொள்ளுங்கள் என்பது பிச்சை எடுப்பதற்கு சமமானது. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. மனிதனாக பிறந்த எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறோம், இல்லைன்னா சொல்லவே இல்லை. எல்லாத்துக்குமே கஷ்டம் இருக்குது. ஆனால் எல்லாருமே என்ன நினச்சிக்கிறோன்னா, நான் தான் அதிகமாக கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் மனிதன் வாழ்க்கையிலே ஒரு குறிப்பிட்ட நிலையை அடையாமல் போவதற்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, பிறரை பற்றி சிந்தித்து கொண்டே இருத்தல். நம்ம ஒரு வினையாற்றுகின்றோம் அப்படின்னா அந்த வினைக்கு வந்து மற்றவங்க என்ன நினச்சிருவாங்களோ, அவங்க இதை எப்படி எடுத்துக்குவாங்களோ, இதை பற்றி அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்களோ இப்படிங்கிற எண்ணம் ஒரு மனிதனுக்குள் எப்பொழுதுமே உண்டு. அதே மனிதன் என்ன எதிர்பார்க்கிறானா, நம்ம எந்த ஒரு வினையை செய்தாலும் பிறரால் நாம் பாராட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் அந்த மனிதனுக்கு இருக்கத்தான் செய்கிறது. இயல்பான ஒரு விஷயம். அது யாராக இருந்தாலும் ஒரு வினையாற்றும் பொழுது அந்த வினை நன்றாக முடிகிறது என்றால் ஒரு பாராட்டு அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறது வழக்கமான விஷயம்தான். இதில் என்ன பிரச்சனை வந்துடுது அப்படின்னா, எல்லா மனிதர்களும் பாராட்டக்கூடிய குணநலம் உடையவர்களாக இருப்பார்கள் என்பதை எதிர்பார்க்க கூடாது. நாம் செய்த வினை எவ்வாறானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப இந்த முறை சரியாக செய்யவில்லை என்றால் நம்மை நாமே தட்டி கொடுத்து கொண்டு சென்று விட வேண்டும். இதில் பெரிய பிரச்சனை யாருமே என்னை புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. ஒரு குறுகிய வட்டம்னு எடுத்துக்கிட்டால் குடும்பத்துக்குள்ளே நான் செய்கின்றது எல்லாமே நல்லதுக்கு தான் செய்கிறேன், மற்றவங்களோட நல்லதுக்கு தான் செய்கிறேன், ஆனால் யாருமே என்னை புரிந்து கொள்வதில்லை அப்படிங்கிற அந்த குறைபாடு இல்லாத மனிதர்கள் இருக்கவே முடியாது. ஒரு குடும்பத்தில் ஐந்து பேரிடம் தனித்தனியாக நீங்கள் பேசினா எல்லோருமே சொல்லக்கூடிய விஷயம், குடும்பத்தில் யாருமே என்னை புரிஞ்சுக்கிறதில்ல, நான் வாழ்கிறதே அவங்களுக்காக தான், நான் செய்கிறதையெல்லாம் அவங்களுக்காகத்தான், ஆனால் யாருமே அதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஆழமாக அங்கு நிறுத்தப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா அவரவரை பொறுத்து அது உண்மை. நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உயிர் இறைவனால் கொடுக்கப்பட்டது, இறைவனாகவே வாழ்கின்றோம். நம்மை யார் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் தான் விளக்க வேண்டும். நம்மை புரிந்து கொள்ள வேண்டியது இறைவன் மட்டுமே தவிர நம்முடன் இருப்பவர்களோ நம்முடன் கூட இப்போதைக்கு வருபவர்களோ கிடையாது.
இறுதி வரை அவர்கள் வருவார்களா என்றால் அதுவும் நிரந்தரம் அல்ல அப்படிங்கிறது நிதர்சனமாகவே எல்லாத்துக்கும் தெரிந்தாலும், தனக்கு பிடித்தவர் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பது இயல்பாக இருந்தாலும் அது யதார்த்தத்திற்கு மீறிய ஒரு விஷயம். எப்பொழுதுமே ஒருவரை ஒருவர் அவ்வளவு சாதாரணமாக நூறு சதவீதம் புரிந்து கொண்டு வாழ்பவர்களாக இந்த உலகத்திலே இருப்பதில்லை. மாறாக இறைவன் ஒருவர்தான் நம்மை புரிந்து கொள்கின்றார், நம்முடைய பக்தி எவ்வாறானது அப்படிங்கிறத தெரிந்து கொள்கின்றார் அப்படிங்கிறத நம்ம அடிப்படையில் உணர்ந்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி எண்ணங்கள் வரவே வராது. எப்பவுமே ஒரு விஷயம் நமக்குள்ள தலை தோங்கி இருக்கிறதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நமக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் அப்படிங்கிற பாகுபாட்டெல்லாம் தாண்டி, பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் என்ற பாகுபாட்டையெல்லாம் தாண்டி நமக்கு நாம் உண்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு உயிரினத்திற்கென்றும் தனித்துவமான குணம் உண்டு, ஒவ்வொரு மனிதனுக்கென்றும் தனித்துவமான குணம் உண்டு. அது பிறரை ஒத்துப்போவது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு குடும்பத்தில் நாலு பேர் ஐந்து பேர் இருக்கிற குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா ஐந்து பேருடைய குணமும் வேறு வேறாக இருக்கும் பொழுது உலகத்தில் இருக்கின்ற மனிதர்கள் எண்ணற்ற கோடி இருக்கிறார்கள் என்றால் எவ்வாறு அது ஒத்துப்போகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்ம வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இல்லை வேற எந்த இடமாக இருக்கட்டும், மாறித்தான் இருக்கும். இது வாழ்க்கையுடைய யதார்த்தம். இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ மனிதர்கள் நம்மை புரிந்து கொள்ள வேண்டுமா? தேவையே இல்லை. யார் புரிஞ்சுக்கிட்டா போதும்? இறைவன் புரிந்து கொண்டா போதும். எப்பவுமே நம்மளுக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னா, நம்ம விட்டு விலகி போகிறவங்களை நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போம். நம்ம ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறோம், அவங்க நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத விட நமக்கு பிடித்தவர்கள் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்மளை நேசிக்கிறவங்களை நம்ம உதாசீனப்படுத்துவோம். இது இயற்கையாகவே எல்லாத்துக்குமே உள்ள ஒரு விஷயம் இல்லையா? நம்மை நிறைய நேசிப்பார்கள், அவர்களை நம்ம வந்துட்டு புரிந்து கொள்ளவே நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். அவங்கள நம்ம மேலே அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க, நம்ம மேலே ரொம்ப கவனம் எடுத்துப்பாங்க, நம்மளுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்களை நம்ம உதாசீனப்படுத்திட்டு போயிட்டே இருப்போம். நம்ம யார்கிட்டேருந்து எது இந்த எதிர்பார்ப்பை வைக்கிறோம், இவங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு நம்ம அதிகமாக விரும்புபவர்களிடமிருந்து அதை எதிர்பார்க்கிறோம். இது ரொம்ப ஒரு முரண்பாடானதாக தெரியலையா வாழ்க்கையில்? ரொம்ப கடினமான விஷயமும் கூட இதை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது. ஏன்னா எனக்கு பிடித்திருக்கிறது அவரை, அவர் என்னை புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒரு இடத்தில் இருக்கிறது. என்னை ஒருவருக்கு பிடித்திருக்கிறது, ஆனால் அவரை நான் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கும் போது இது முரண்பாடான விஷயமா இல்லையா? அப்போ இந்த புரிந்து கொள்வது அப்படிங்கிறதே ஒரு முரண்பாடான விஷயம். அவ்வளவு தெளிவாக யாரையும் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. அது இறைவனால் மட்டுமே ஆகக்கூடிய விஷயம். அதனால் இதை மனசுக்குள்ளே எப்போவுமே போட்டுக்காதீங்க. மற்றவங்கள நூறு சதவீதம் புரிஞ்சுக்கணும், என்னை இவங்க புரிஞ்சு நடந்துக்கணும், நம்ம ஏன் புரிஞ்சுக்கணும், நம்மளை ஏன் புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடந்துக்கணும். நாம் நாமாக இருப்போம். இறைவன் கொடுத்த வேலை நிறைய வேலை இருக்குது. அந்த வேலைகளில் நம்ம கவனம் செலுத்தணும்னா இருக்கின்ற இந்த மீதி வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானதாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், இறைவன் எதை கேட்டாலுமே கொடுத்துருவார். இறைவன் எதை கேட்டாலும் கொடுத்துருவார். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்கள நான் புரிஞ்சுக்கணும், இல்லை அவங்க புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்லாம் கேட்டாலும் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்து விடுவார். ஆனால் அதற்கான விளைவுகளை நம்மால் சந்திக்க முடியாது. எப்பவுமே இறைவனிடம் கேட்கும் பொழுதும் கூட நம்முடைய ஆத்ம திருப்திக்காக, நம்முடைய ஆத்ம ஞானம் அடைவதற்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்வது எப்பவுமே உத்தமமான விஷயமாக இருக்கும். மாறாக ஒரு நபர் சார்ந்தோ ஒரு பொருள் சார்ந்தோ நாம் ஒரு விஷயத்தை சிவபெருமானிடம் கேட்கின்றோம் என்றால் அதை கொடுத்து விடுவார், அதை நமக்கு கொடுத்து விடுவார். ஆனால் அதில் இருக்கின்ற நன்மை தீமை எல்லாத்தையுமே நாம் எதிர்கொள்ளக்கூடிய அளவில் வந்துட்டு நாம் தயாராக இருக்க வேண்டும். அந்த இடத்துல அது ரொம்பவே முக்கியமான விஷயமா போயிடும். அப்போ நம்மளால் முடியுமா அது அப்படின்னு பார்த்தா இயல்பான வாழ்க்கையில் ரொம்ப கடினமான விஷயங்க. இறைவன் நாம் கேட்டதுமே கொடுத்து விடுவார். அதனை சமாளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். இது வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு இதற்கான அனுபவம் இருந்திருக்கும். அதை அடியேன் கூறும்போது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதே போல தான் நீங்கள் வெளியே போய் இறைவனை தேடணும், வெளியே போய் இறைவனை புரிந்து கொள்ள முயற்சி செய்யணும், அவருடைய தன்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்லாம் போக வேண்டாம். உங்களுக்குள் இருக்கின்ற இறைவனை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். இந்த உயிருடைய தன்மை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை உணர்ந்து கொண்டாலே போதும். ஜீவாத்மா பரமாத்மா, பரமாத்மாவிடமிருந்து நாம் பிரிந்து வந்திருக்கின்றோம். அப்போ அதே குணம்தான் நம்மிடமும் இருக்கும். இந்த உடலை பெற்றதற்காக சில குணங்கள் வந்துட்டு திணிக்கப்பட்டிருக்கலாம் சுற்றுச்சூழலால். ஆனால் இந்த உயிருக்குன்னு உறுதியான ஒரு குணம் உண்டு. அந்த இரக்கம், கருணை, அன்பு அப்படிங்கிற அந்த குணங்கள் எல்லாம் உண்டு இறைவனிடம் இருப்பது. அது நம்மிடம் இருக்கிறதா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா எப்போ ஒரு மனிதனுக்குள் அந்த இரக்கம் பிறக்கிறதோ, கருணை பிறக்கிறதோ, அன்பும் பிறக்கும். அந்த அன்புமயமாக நாம் மாறும் பொழுது, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு, அந்த அந்த புள்ளியில் நில்லுங்க. நீங்கள் இரக்கம் காட்டுறீங்க, கருணை காட்டுறீங்க, அன்பின் வடிவமாக மாறுகிறீர்கள், உலக பொருட்களின் மீது பற்றுகளை தொலைக்கிறீர்கள். அப்படிங்கும் போதே உங்களை நோக்கி பல்லாயிரம் பேர் ஈர்க்கப்படுவார்கள். அன்புமயமாக நீங்கள் மாற மாற உங்களுக்குள் இந்த மாற்றம் தெரியும். நீங்கள் யாரிடமும் சென்று பேசாவிட்டாலுமே கூட உங்களை தேடி வருவார்கள். காரணம், அந்த அன்பு அப்படிங்கிறது காந்தம் போல் அனைவரையும் உங்களை நோக்கி ஈர்க்கும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம்ல, நான் ஒருத்தர் மேலே அன்பு வச்சிருக்கேன், நான் ஒருத்தர், அது கிடையாது, அது கிடையாது. அது ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து வைக்கக்கூடிய அன்பு. அது நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு பின்னாடி இருக்க சூட்சமம் அதுதான். என் குழந்தை மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன், எதுக்காக? எதுக்காக எதையும் எதிர்பார்க்காமல் வைக்கின்ற அன்பா? வயதான காலத்தில் எனக்கு முடியலைன்னா என் குழந்தை கஞ்சி ஊத்துங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, அப்போ அது அன்பு கிடையாது. யாருன்னே தெரியாமல் யாருன்னே தெரியாமல் ரோட்டில் ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, அவருக்கு நான் இதை வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கும் போது அந்த இடத்துல சின்ன கருணை இருக்கிறது, அது அன்பாக மாறும். எது வரையிலும் நான் செய்கின்ற இந்த புண்ணியம் எனக்கு மீண்டும் வரும் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனசுக்குள்ளே இல்லைன்னா அது அன்பாக மாறும்.
அப்படி இல்லைன்னா அதை எதிர்பார்த்து செய்த ஒரு வினையாகத்தான் மாறுமே தவிர அன்பாக மாறாது. அப்ப எதையும் எதிர்பார்க்காமல் நாம் செய்கின்ற அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம் உள்ளத்துக்குள்ளே அதிகமாக அதிகமாக இந்த இறைவன் கொடு குடியிருக்கின்ற இந்த உடலிலிருந்து அந்த அன்பு வந்துட்டு பெருக பெருக மற்றவர்களையெல்லாம் அது காந்தம் போல் ஈர்க்க ஆரம்பிக்கும். அந்த ஈர்க்க ஆரம்பிக்கின்ற தன்மை எப்படியானதாக இருக்கும் அப்படின்னா இறைவனை உணரக்கூ உணரச் செய்யக்கூடிய வகையிலே அது இருக்கும். இறைவன் என்றால் யார் அப்படிங்கிறத உணரச் செய்யக்கூடிய வகையிலே அது இருக்கும். இயல்பாகவே இறைவனை பொறுத்த வரையிலே எந்த ஒரு வினையிலும் ஒரு ஆற்றலை, ஒரு மேன்மையை, ஒரு அறிவை கொடுக்க வேண்டும் என்றால் அது சிவபெருமானால் கொடுக்க முடியும். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். எந்த இடத்துல இப்போ நடனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம நடராஜ பெருமான ஒரு அந்த இடத்துல ஒரு அடையாளமாக வச்சுருக்கோம் இல்லையா? அப்போ அந்த கலையிலே நுணுக்கங்களை அறிவதற்கு அப்படின்னு சொல்கிறோம். பாடல் பாடும்போது இல்லை எந்த துறையாயினும் சரி, அத்துறையிலே சிறந்து விளங்க வேண்டும் என்றால் இறைவனின் கருணையானது தேவைப்படுகிறது. அப்போ நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும். இறைஞானம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த புரிதல் நமக்கு இருந்தது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட துறையில் வந்து நம்மால் வல்லுநர்களாக இருக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. எப்போ ஒரே ஒரு விஷயம் முக்தி அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு வார்த்தையை நோக்கி நாம் பயணிக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக சிவபெருமானுடைய கருணையானது நமக்கு இருந்தே தீர வேண்டும். அது இல்லாத பட்சத்திலே நம்மால் அடுத்த நிலையை நோக்கி பயணிக்க முடியாது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. நாம் அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். இன்னும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்தான், நம்மை யார் புரிந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நம்மை புரிந்து கொள்வதற்கு இறைவன் இருக்கின்றான், சிவபெருமான் இருக்கின்றார். அவர் புரிந்து கொள்வார் நம் குணம் என்ன, உண்மையாக நாம் செலுத்துகின்ற அன்பு யாது, நம்முடைய பக்தியின் சிறத்தன்மை எவ்வாறு, இதெல்லாம் இறைவன் புரிந்து கொள்வார். யாருக்கு புரிய வேண்டுமோ அவருக்கு புரிந்துவிடும். மாறாக நீங்கள் யாரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். என்னை புரிந்து கொள்ளுங்கள், என்னை புரிந்து கொள்ளுங்கள் என்பது பிச்சை எடுப்பதற்கு சமமானது. அதை யாரிடமும் சென்று கேட்கக்கூடாது. நாம் பிறரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது உள்ளவாறே புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம். அவர் ஒரு விதத்திலே செயலாற்றுகின்றார், அதை நாம் ஒரு விதத்தில் புரிந்து கொள்கின்றோம் என்றாலும் அந்த இடத்திலும் முரண்பாடானது ஏற்படும். யாரையும் புரிந்து கொள்ள நாம் முயற்சி செய்வது தேவையில்லை. மாறாக நம்மை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யார், எதற்காக வந்தோம், நம்முடைய கடமை என்ன அப்படிங்கிறத நாம் புரிந்து கொண்டால் அதற்கு தகுந்தாற் போல வினையாற்றுகின்றோம் என்றால் அதனை இறைவன் புரிந்து கொள்வார். சரியான விதத்தில் இறைவன் புரிந்து கொள்வார். அதுதான் இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். அந்த வாழ்க்கையானது ரொம்ப அற்புதமானதாக இருக்கும் நண்பர்களே.
யோசித்து பாருங்கள், ரொம்ப பொறுமையாக யோசிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு இந்த புரிய வைக்க முடியாது, நான் புரிஞ்சுக்கல, என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கவங்க வாழ்க்கையை வந்துட்டு வீணடித்து கொண்டே இருப்பார்கள். மாறாக யார் புரிந்து கொண்டால் என்ன, புரியாமல் போனால் என்ன, என்னை சிவபெருமான் புரிந்து கொள்வார் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் செயலாற்றுவங்க ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழ்வார்கள். அனுபவித்து அப்படியே சந்தோஷமாக அனுபவித்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதில் நீங்கள் ஒருவரா என்று யோசித்து பாருங்கள்.